அடுத்த 10 நாள் தஞ்சை பெரிய கோயில்ல ஆஷாட நவராத்திரி பெருவிழாவானது நடக்க இருக்கு. நவராத்திரி அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச முப்பெரும் தேவியரான துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி தேவிகளுடைய பல குலு பொம்மைகளை வச்சு வழிபடக்கூடிய நவராத்திரி தான். ஆனா அந்த நவராத்திரி இது கிடையாது. இது ஆஷாட நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. எதிரிகளை வீழ்த்தக்கூடிய வராகி தேவிக்கே உரிய விசேஷமானது தான் இந்த ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது. சப்த மாதர்கள்ல ஒருவராக விளங்கக்கூடிய பால திரிபுர சுந்தரியுடைய போர் தளபதி தான் வாராகி அம்மன். தன்னுடைய பக்தர்களுடைய எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய வல்லமை பொருந்தியவங்க. 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பல தேசங்களுக்கு போர் தொடுத்து அங்க வெற்றி கண்ட மாமன்னன் ராஜராஜ சோழனுடைய முழுமுதற் கடவுளாகவே வாராஹி அம்மன் விளங்கியிருக்காங்க. ஜூன் மாதம் 25ஆவது தேதி முதல் ஜூலை மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் தினமும் இனிப்பு அலங்காரம், மஞ்சள் அலங்காரம், குங்கும அலங்காரம், சந்தன அலங்காரம், தேங்காய்ப்பூ அலங்காரம், மாதுளை அலங்காரம், நவதானிய அலங்காரம், வெண்ணெய் அலங்காரம், காய்கறி அலங்காரம், பழங்கள் அலங்காரம், கடைசியா புஷ்ப அலங்காரம்னு பல அலங்காரங்களானது நடக்க இருக்கு.
நலம் தந்திடும் வாராகியே உன் நாமமே சரணம்.